வாரிசு சான்றிதழ். வாரிசு சான்றிதழ் அப்படின்றது பொதுவாக ஒரு இறந்த நபருக்கு அவருடைய வாரிசுதாரர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிறதுக்காக கொடுக்கப்படுறது. அந்த வகையில் வந்து ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் அந்த வாரிசு சான்றிதழ் வந்து பொதுப்படையாக கொடுக்கப்பட்டது. அதாவது ஒரு இறந்துட்டார், ஆண் இறந்துட்டார் அப்படின்னும் போது அவருடைய வாரிசுகளை வந்து தாய் தந்தை, தாய் தந்தை உயிரோடு இருந்தால் தாய் தந்தை வருவாங்க, மனைவி, மனைவிக்கு குழந்தைகள் எல்லாமே சேர்ந்து வருவாங்க. ஒருவேளை அவர் வந்து வய வயது முதிர்ந்திருக்காரு, அவருடைய மகன் இறந்திருக்காரு, மகனுடைய மகன் மகள் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுடைய மருமகள் அப்படி இருக்காங்க போது அவங்க எல்லாம் வந்து வாரிசு சான்றிதழ் அடிப்படையில் அவங்க மகன் வழி வாரிசாக அப்படி வந்துருவாங்க. அப்படி பல படிமுறை இருந்தது. அதே மாதிரி ஒரு இந்து பெண் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த இந்துவுக்கு வந்து கணவன், குழந்தைகள் அவங்க மட்டும் தான் வந்து முதல்நிலை வாரிசாக வருவாங்க. தா தாய் தந்தையர் வரமாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து அதே மாதிரி இஸ்லாம் இஸ்லாத்துலேயும் வந்து வாரிசுகள் எப்படி எப்படி சேர்க்கணும் அப்படின்னு இருக்குது. இந்த வாரிசு சான்றிதழ் அப்படின்றது வந்து வட்டாட்சியர் மூலியமாக வழங்கப்படுவது. இந்த வட்டாட்சியர் மூலியமாக இந்த வழங்கப்படக்கூடிய சான்றிதழுக்கு இந்த வாரிசு சான்றிதழில் பேர் சேர்க்கறதுனாலே வந்து சொத்துல அவங்க இருக்கிற பேங்க் பேலன்ஸ் பணத்தில் எல்லாத்தையுமே வந்து சம உரிமை உண்டா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க வாரிசு சர்டிஃபிகேட்டில் பேர் இருக்கிறதுனாலே வந்து அது வந்து சம உரிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. அவர் இந்துவா கிறிஸ்துவரா இஸ்லாமியரா என்றதை முடிவு பண்ணி அவங்களுக்கு கூட ஒரு தனிப்பட்ட வந்து சட்டம் இருக்குது, வாரிசு உரிமை சட்டம் இருக்குது. அவங்களுக்கு சொத்து வந்து எவ்வளவு பங்கீட்டில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த முறைப்படி தான் வந்து அந்த சொத்துரிமை என்பது சேரும். அந்த அப்படி தான் வந்து அதை பகு பகுக்க முடியும். இப்போ சமீபத்தில் கூட ஒரு சிக்கல் வந்து ஒரு வழக்கில் ஒரு சிக்கல் வந்து ஒரு வழக்கு நடக்குது. அந்த வழக்கு நடத்திட்டு இருக்கும்போது அந்த வழக்கு நடத்துகிற ஒரு பெண் வந்து இறந்துடுறாங்க. அந்த பெண் இறந்து இறந்த பிறகு அவங்களுடைய வாரிசு சர்டிஃபிகேட்டில் அந்த பெண்ணுடைய வாரிசுகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குழந்தைகள் வராங்க. அந்த பெண்ணுடைய தாய் தாய் தகப்பனும் வந்து வாரிசு சர்டிஃபிகேட்டில் வந்துடுறாங்க. இப்போ என்னன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை வருது. இந்த தாய் தகப்பனை சேர்த்ததுனால எப்படி ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க, அவங்களுடைய தாய் தகப்பனை எப்படி அதில் சேர்ந்து வருவாங்க, அவங்களுக்கு எப்படி அந்த அவங்களுக்கு வர வேண்டிய அந்த பணத்தில் பங்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை வருது. இது எதனால் இஷ்யூ வருது அப்படின்னா, இந்த உச் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் பெட்டிஷனில் ஒரு வ தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது ரிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டு நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு வழக்கு. இது வந்து ரிட் பெட்டிஷன் நம்பர். இது பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இந்த வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் வந்து இப்போ வாரிசு சான்றிதழ் வழங்கிட்டு இருக்காங்க. அப்படி வாரிசு சான்றிதழெல்லாம் கொடுக்கும்போது என்னன்னா அந்த வாரிசு சான்றிதழ்களை வந்து இருந்த ஒரு இந்து பெண்ணுடைய தாய் தகப்பன் அவங்களும் பேரும் சேர்ந்து வந்துடுது. தாய் தகப்பன் பேர் சேர்ந்து வந்தாலும் அதில் வந்து வாரிசு சான்றிதழ் வந்து இந்த தீர்ப்பு எப்படி இந்த வாரிசு சான்றிதழ் எதன் அடிப்படையில் வழங்கப்படுது அப்படின்றத வந்து அந்த வாரிசு சான்றிதழையும் வந்து ஒரு காலமாக வந்து கீழே கொடுத்துட்றாங்க ஒரு வரியில. அதன் பின்னாடி இன்னொரு வரியும் சேர்த்து கொடுக்குறாங்க. இது வந்து வட்டாட்சியால் கொடுக்கப்படக்கூடிய வாரிசு சான்றிதழ். ஆனால் சொத்துரிமை என்பதும் மற்ற எல்லாமே வந்து அவரவர்களுடைய பர்சனல், அதாவது தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய மத சட்டங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு தனித்தனி சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டங்களின்படி தான் வந்து அவங்களுடைய வாரிசு உரிமை போகுமே தவிர இந்த சான்றிதழ் அடிப்படையில் அவங்களுக்கான உரிமை போகாது அப்படின்றது வந்து தெளிவாக இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் அப்படிதான் வருது வாரிசு சான்றிதழ். அதனால ஒரு வாரிசு சான்றிதழ் பேர் வருவதால் மட்டுமே எல்லா வாரிசுகளுக்கும் இறந்தவருடைய சொத்திலும் இறந்தவருடைய வங்கி கணக்கில் இருக்க பணத்திலையும் வந்து சம உரிமை வருது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்க முடியாது. அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட சட்டங்கள், மத சட்டங்கள், தனிப்பட்ட சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டங்களின் அடிப்படையில் மட்டுமே வந்து அவர்களுக்கு போய் சேரும். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் வழக்கறிஞர் வி ஜெகதீசன்.